இன்றைக்கு நாம ஒரு நல்ல தகவல் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் சார்ந்த பாதிப்புகளுக்கும் ஒரு அற்புத தீர்வு, பிரார்த்தனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் சார்ந்த பாதிப்புகளுக்கும் ஒரு அற்புதமான தீர்வு. இப்ப பிரார்த்தனைகள் நல்லா இருக்கணும், பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கணும், பிரார்த்தனைகள் வலிமை அடையணும், பிரார்த்தனைகள் நன்மையை கொடுக்கும் விதமாக முடியணும் அப்படின்னா கான்பிடன்ட் லெவலே என்கிட்ட இல்லை. முதல்ல போய் கோயில்ல பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த உடனே நம்பிக்கையோட எனக்கு அது நடந்துருச்சுங்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு கூட என்கிட்ட நம்பிக்கை இல்லை. கோயிலுக்கு போய் நம்ம பிரேயர் பண்ணும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிரேயரை பண்ணிட்டு வந்துருவோம். வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா, வேண்டியிருக்கேன் பார்க்கலாம், நடக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்முடைய அடிப்படையான எண்ணம். எப்ப ஒரு பிரேயரை வச்சுட்டு வெளியில வந்து அவநம்பிக்கையுடன் கூடிய வார்த்தைகளை நீங்க சொல்றீங்களோ அப்பவே உங்க பிரேயர் தோத்து போச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரியான சந்தேகத்துடன் கூடிய அவநம்பிக்கையுடன் கூடிய வார்த்தைகளை இது கட் பண்ணி எறிஞ்சிரும். இடது கையில் ஜலமுத்திரையும் வலது கையில் பிருத்திவி முத்திரையும், ஜலமுத்திரையை பூமியை நோக்கியபடியும் பிருத்திவி முத்திரை சமநிலையில் இப்படி வைத்தபடியுமாக இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உங்க பிரேயர் எல்லாத்துக்கும் உயிர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க நினைச்சது சீக்கிரமா நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? கண்களை மூடியபடி குருவே சரணம். பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் மீண்டும் உங்களுடன். இன்றைக்கு நாம ஒரு நல்ல தகவல் ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல் சார்ந்த பாதிப்புகளுக்கும் ஒரு அற்புத தீர்வு, பிரார்த்தனைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் சார்ந்த பாதிப்புகளுக்கும் ஒரு அற்புதமான தீர்வு. இப்ப பிரார்த்தனைகள் நல்லா இருக்கணும், பிரார்த்தனைகள் பலன் கொடுக்கணும், பிரார்த்தனைகள் வலிமை அடையணும், பிரார்த்தனைகள் நன்மையை கொடுக்கும் விதமாக முடியணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிருப்போம்? நம்முடைய நம்பிக்கையில கோளாறு, எண்ணங்கள்ல கோளாறு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு வகையில அதுவும் உண்மைதான். ஆனா அதை தாண்டி அகம் என்னவோ அதுதான் புறமும் கூட. நம்ம உடம்புக்கு உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளிப்புறமும் கூட. அப்ப உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கும்? சிறுநீரகம் என்பது இறை உறுப்பு என்று பெரியோர்களால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சிறுநீரகத்துக்கு பேரு தெய்வீக உறுப்பு. இந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு யாருக்கிட்ட ஆரோக்கியமா இல்லையோ அவங்களுடைய பிரார்த்தனைகள் தள்ளி போகலாம் அல்லது நடக்காமலே போயிடலாம். அப்ப பிரார்த்தனைகள் வலிமை அடையணும், பிரார்த்தனைகளுக்கு உயிர் கிடைக்கணும், பிரார்த்தனைகள் நடந்தே தீரணும். அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா சிறுநீரகம் நல்லா இருக்கணும், மண்ணீரல் நல்லா இருக்கணும். மண்ணீரல் நல்லா இருக்குன்னா ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை உணர்வு அதிகமாகும்.
எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறன் அதிகமாகும். மனசுல எப்பயுமே ஒரு அலர்ட்னஸும் ஒரு தைரியமும் நம்ம கிட்ட இருக்கும். அப்ப மண்ணீரல் நல்லா இருக்கும். நீங்க எல்லாம் மண்ணீரலை ஒரு உடல் ரீதியான ஒரு குணத்தோட சம்பந்தப்படுத்தி வச்சிருப்பீங்க. நுரையீரலையோ இல்ல இதயத்தையோ அல்லது சிறுநீரகத்தையோ ஒன்னொன்னு யோசிச்சு வச்சிருப்பீங்க. ஆனால் உடலின் உள்ளே உள்ள ராஜ உறுப்புகளுக்குன்னு இன்னொரு குணம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதில் ஒன்று சிறுநீரகத்திற்கு இறை உறுப்பு என்று பெயர். நீரினுடைய அம்சமாக இயங்கக்கூடிய சிறுநீரகத்திற்கு பிரார்த்தனைகளை வலிமையடைய செய்யக்கூடிய குணம் உண்டு. இப்போ நமக்கு வாழ்க்கையில என்னுடைய கான்பிடன்ட் லெவல் அதிகமாகணும். நல்லதை சந்தித்தாலும் அல்லது எதிர்மறையான விஷயங்களை சந்தித்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்தில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படின்னா இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி என் உடம்புல சிறுநீரகம் அல்லது மண்ணீரல் பாதிப்படைந்த நிலையில் இருக்குது. அது பார்த்தா உங்களுக்கு கால் வீங்குறதுல இருந்து முகம் வீங்குறதுல இருந்து டயர்டா இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்களை உங்களை நீங்க அடையாளப்படுத்தி வச்சிருப்பீங்க. அந்த அடையாளம் தான் அதுக்கு காரணம். காலை ரொம்ப நேரம் தொங்க போட்டா கால் வீங்கிக்குது, ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு எந்திரிச்சா உடம்பு டயர்ட் ஆகுது, ஜீரணமாக மாட்டேங்குது, சரியா பசிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில கோளாறுகளையும் கூட நீங்க சொல்றது உண்டு. இதை தாண்டி கான்பிடன்ட் லெவலு என்கிட்ட இல்லை. முதல்ல போய் கோயில்ல பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த உடனே நம்பிக்கையோட எனக்கு அது நடந்துருச்சுங்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு கூட என்கிட்ட நம்பிக்கை இல்லை. கோயிலுக்கு போய் நம்ம பிரேயர் பண்ணும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிரேயரை பண்ணிட்டு வந்துருவோம். வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வோம் அப்படின்னா, வேண்டியிருக்கேன் பார்க்கலாம், நடக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்முடைய அடிப்படையான எண்ணம். எப்ப ஒரு பிரேயரை வச்சுட்டு வெளியில வந்து அவநம்பிக்கையுடன் கூடிய வார்த்தைகளை நீங்க சொல்றீங்களோ அப்பவே உங்க பிரேயர் தோத்து போச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரியான சந்தேகத்துடன் கூடிய அவநம்பிக்கையுடன் கூடிய வார்த்தைகளை இது கட் பண்ணி எரிஞ்சிரும். நான் இப்ப சொல்லக்கூடிய டெக்னிக். அந்த மாதிரி அவநம்பிக்கையுடன் கூடிய சந்தேகத்துடன் கூடிய வார்த்தைகளை விளக்குறதுக்கு இது அற்புத தீர்வு. அதே போல உங்களுடைய பிரார்த்தனைகள் உயிராகணும். எப்பயோ செஞ்ச பிரார்த்தனை, இல்ல நான் செய்யறேன் பிரார்த்தனை, அது கடவுள் கேட்டாரா கேட்கலையா, பிரபஞ்சம் கேட்டுச்சா கேட்கலையா தெரியல, அதுக்கு உயிர் கிடைக்கணும். நீங்க வச்ச பிரார்த்தனை பலமாகணும், நடந்தே தீரும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்ற அளவுக்கு பலமாகணும் அப்படின்னா அதுக்கு இது உதவியாக இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான தீர்வை தான் இன்னைக்கு நாம பேச போறோம். உடம்புல பாதிப்பு இருந்தாலும் சரியாகும், வாழ்க்கையில பாதிப்பு இருந்தாலும் சரியாகும். என்ன பண்ணுது இந்த முத்திரைன்னு கேட்டீங்கன்னா, உடலின் உள்ளே இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகள் என்று கருதக்கூடிய அந்த மண்ணீரலையும் சிறுநீரகத்தையும் ஆரோக்கியப்படுத்துற வேலையை செய்யுது. அதன் மூலமாகத்தான் உங்களுடைய பிரேயரை ஜெயிக்க வைக்கிறதுலாகட்டும், இல்லது எண்ணங்களை வலிமை அடைகிறதுலாகட்டும், இல்ல நம்முடைய கான்பிடென்ட் லெவலை அதிகப்படுத்துறதுலாகட்டும், எல்லா இடத்துலயும் அதுதான் வேலை செய்யுது. என்ன செய்யணும் கேட்டா சிரிக்கும் அளவிற்கான எளிமையான ஒரு விஷயம் பாருங்க. இடது கையில் ஜலமுத்திரை, வலது கையில் பிருத்திவி முத்திரை. நல்லா கவனிங்க. இந்த ஜலமுத்திரையில பாருங்க, 3 விரல்கள் தொடர்ந்து ஒட்டியபடி முன்னோக்கி நீட்டியபடி இருக்கு. இதை வந்து எப்பயுமே என்ன பண்ணணும், நேராக பூமியை நோக்கி போகும்படியா 25 டிகிரி அளவுக்கு இப்படி பூமியை நோக்கி இருக்கும்படியா இதை இப்படி வைக்கணும். இந்த நுனிப்பகுதி நன்றாக தொட்டபடி இந்த விரல்களை விலகி இருக்கக்கூடாது, ஒன்னா தான் இருக்கணும். இது இப்படி கிராஸா இப்படி போகணும். அதுவே வந்து இந்த பக்கத்துல பிருத்திவி முத்திரையில பாத்தீங்கன்னா இப்படி பிளாட்டா இருக்கும்படியா இப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த டைப்ல இப்படி வச்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் டேல ரிசல்ட் தெரியும். உங்களுக்குள்ளார ஒரு உற்சாகமான உணர்வு, எனக்குள்ளார இருக்கிற அந்த கான்பிடென்ட் லெவல் அதிகமா இருக்கு, ஒரு தைரியமான முறையில ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்ள போறேங்கிற அந்த உணர்வு, இதெல்லாம் நடக்கும். இப்போ அடிக்கடி நம்ம ஆபத்தான நேரங்கள்ல, சிக்கலான நேரங்கள்ல, ஒரு முக்கியமான கட்டங்கள் எல்லாம் வந்து இறைவனை அழைப்பது வழக்கம். ஐயோ என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுரு, ஐயோ எனக்கு எப்படியாவது ஆசீர்வாதம் பண்ணிரு, இறைவா என்னை ஆசீர்வாதி, இறைவா என்னை வழிநடத்து அப்படின்னு வார்த்தையில சொல்லுவோம். அது பல நேரங்கள்ல நடக்கலாம், பல நேரங்கள்ல நடக்காம கூட போகலாம். ஆனா இந்த முத்திரையை நாம் சொன்ன முறையில் வச்சா மறந்து ஒரு பிரேயர் பண்ணாலும் அந்த பிரேயருக்கு கூட உயிர் வரும், அந்த பிரேயர் கூட பலம் அடையும். அப்ப பிரேயர் வைக்கிற இடத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா சரி. பாசிட்டிவான விஷயங்களை பாசிட்டிவான பிரேயரை வச்சீங்கன்னா அது கட்டாயம் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த முத்திரை வேலை செய்யும். என்ன செய்யணும்? இடது கையில் ஜலமுத்திரையும் வலது கையில் பிருத்திவி முத்திரையும். ஜலமுத்திரையை பூமியை நோக்கியபடியும் பிருத்திவி முத்திரை சமநிலையில் இப்படி வைத்தபடியுமாக இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்னா ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உங்க பிரேயர் எல்லாத்துக்கும் உயிர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க நினைச்சது சீக்கிரமா நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும்? கண்களை மூடியபடி ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை இம் என்ற அழுத்தம் அதிகப்படியாக இருக்கும்படியாக 10 முதல் 15 நிமிட நேரங்கள் நன்றாக உணர்வு பூர்வமாக ரசித்தபடி சொன்னீங்க அப்படின்னா முதல் நாள் முதலே பலனை நிச்சயமாக உணர முடியும். செய்யறதுக்கான சரியான நேரம் என்பது மாலை வேளையாக இருந்தால் இன்னும் மிகச் சிறப்பு. அந்த மாலை வேளையிலும் அருகில் வந்து நெய் மற்றும் விளக்கெண்ணெய் கலந்த நிலையில் ஒரு தீபம் அருகில் எரிந்து கொண்டு இருக்குமே ஆனால் இந்த முத்திரைக்கும் அந்த தீபத்திற்குமான தொடர்பில் உங்களுடைய எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் வெகு விரைவாக நடப்பதற்கான சாத்திய கூறுகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி தரும். இதுதான் முத்திரையில இருக்க சூட்சுமம். திரும்பவும் சொல்றோம், ஒரு முத்திரையை எப்படி வைக்க வேண்டும் என்ற அந்த சூத்திரம் அறிந்து வச்சீங்க அப்படின்னா ரிசல்ட் கன்ஃபார்ம். அந்த டெக்னிக் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முத்திரை செய்யும் போது கண்ணு மூடி இருக்கணும், வைக்கக்கூடிய விதத்துல கவனம் இருக்கணும், பீஜத்தை உச்சரிக்கிற இடத்துல கவனம் இருக்கணும். நான் சொன்ன அந்த முக்கியமான 3 பாயிண்ட்டை கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மா ரிசல்ட் கிடைச்சே ஆகும். நீங்க தொடர்ந்து உங்களோட பிரேயரை வச்சு ஜெயிச்சு போய்கிட்டே இருக்கலாம். குருவே சரணம்.